திருச்சியில் இருக்கும் உச்சிப்பிள்ளையார் கோவில் எப்படி உருவானது தெரியுமா? மகாவிஷ்ணு ராமாவதாரத்தில் சீதையை மீட்ட பிறகு அயோத்தியில் ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. ராவணனின் தம்பி விபீஷணன் ராமரிடம் விடை பெற்றுக் கொண்டு திரும்புகையில் நினைவு பரிசாக ரங்கநாதர் சிலையை பெற்றுக்கொண்டு இலங்கை செல்ல தெற்கே வந்தான். ஏழில் வனப்புடன் உள்ள சோலை நடுவே அமைந்த காவிரியில் சற்று ஓய்வெடுக்க எண்ணினான். அப்போது அங்கு சிறுவன் உருவில் நின்று கொண்டிருந்த விநாயகரிடம் ரங்கநாதர் சிலையை சிறிது நேரம் வைத்திருக்குமாறு கொடுத்துவிட்டு சென்றான். விநாயகர் சிறிது நேரம் பார்த்துவிட்டு அச்சிலையை பூமியில் வைத்துவிட்டு அருகிலிருந்த மலையில் போய் அமர்ந்து கொண்டார். திரும்பி வந்து விபீஷணன் சிறுவனை காணாமல் மலைத்து போனான். செய்வதறியாது பூமியிலிருந்த சிலையை எடுக்க பார்த்தும் அவனால் சிலையை நகர்த்த முடியவில்லை. இதனால் இலங்கைக்கு செல்லவிருந்த ரங்கநாதர் விநாயகரின் அருளால் ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளினார். அந்த சிறுவன் மலையில் அமர்ந்திருப்பதை பார்த்த விபீஷணன் கோபமடைந்து ஒரு குட்டு வைத்தான். பின்பு விநாயகர் சுயரூபத்தை காட்டினார். விபீஷணன் தவறை எண்ணி விநாயகரிடம் மன்னிப்பு வேண்டினான். அந்த மலையிலேயே விநாயகர் அமர்ந்து அருள் புரிவதால் உச்சிப்பிள்ளையார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. பிள்ளையார் விக்கிரகத்தின் தலையில் இன்றும் அந்த குட்டின் வடு காட்சியளிக்கிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.